என் தம்பிகளை பூரா காணாம விதி.
போடா பேக்கூதி.
என்னைய பார்க்கும்போது பொம்பளை ஆளுக்கு பூரா கேரளாவுக்குள்ள ஆட்டு புழுக்கு ஏத்துற மாதிரியே தெரியும். பெருங்கொண்ட ஒரு கோடீஸ்வரன் மயன் யாருன்னு கையை நீட்டுனா நான் தான் தெரிவேன்.
கோடீஸ்வரம்மைன்னா என்ன மஸ்துக்கு நடத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய என்ன
கோடீஸ்வரன் மயனா இருந்தா என்ன மசத்துக்கு நடத்துக்குவார்? நல்ல கொஸ்டின் ப்ரோ. இந்த ஒத்த மசுறு இந்த ஊருக்கு இல்லைன்னா நீங்க மொத்த மசுறு வெட்ட காசு கூட வாங்க முடியாது.
அண்ணு
பொத்து குறிஞ்சி நாடு நாட்டுல எங்க அப்பா
என்ன ஒண்ணு
என்னடா என்ன பண்ணான்ற,
இல்லை, என்ன ஒன்னாருன்னு சொன்ன கேட்டேன்னு.
எங்க அப்பா தலைவர். எங்க அப்பா பேரை சொன்னா திருச்சி ஏர்போர்ட்ல நேரம் பஸ் ஓடாது.
நேரம் எந்த பஸ்ஸும் ஓடாதுடா
போமுண்ட ஏர்போர்ட்டுக்குள்ள எந்த பஸ் ஓடும்? எங்க அப்பா பேரை சொன்னா நீ எந்திரிச்சு உட்காரவாடா.
சொல்லுனே.
எங்க அப்பா பேரு எந்திரி
என்னண்ணே அப்பா பேர் எந்திரினா இருக்கு,
நம்பிராஜன்.
பூம்புராஜனா வச்சிருக்காங்க.
நம்பிராஜன் நான் பிரயத்தனி. எங்க ஆத்தா ஆடங்கொம்மா.
சொல்றோம் கோத்தா அடங்கப்பா.
எங்க ஆத்தா பேரு சண்டி சரோசவா. எங்க ஆத்தா நாண்டுக்கிறோம். எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
ஏன்னா அம்மா சுடுகாட்டில் தான் இருக்குமாண்ணே.
ஏய் கிடையாது, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல சாட்டை கிட்ட அடிச்சு தெரியும்.
மோகினி பேர் வச்சிருக்காங்களே, அதனே கேட்டேன்.
ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா.
அடங்கொம்மா, வேற வேலையே இல்லையாடா உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு.
ஏன் நீ வேணா தலையாரி வேலை வாங்கி கொடு.
என்ன ஏழு பிள்ளைய வல்லு வதுக்குன்னு பெற்றிருக்காங்களே, சோறு தண்ணிலாம் இங்கனே.
அதே வேலை தான் எங்க அப்பாவுக்கு. ஆத்தா விட்டு கவட்டுக்குள்ளதான். பரவாயில்ல, இப்ப தாண்டா ஊர் பிரச்சனையில தூட போறேன் அவன். ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா. எங்க அப்பாட்ட கேட்டேன், தூக்கி வரிச்சல பேசுறான்டா வேற அவன். ஏன் தம்பி தான் சின்ன புத்துரு. ஐயா அந்த நாய் யார் நாயா? உள்ள வேணும்னா அந்த பொட்டை நாயிட்ட விடுங்க. எங்க அப்பாட்ட கேட்டேன், ஏப்பா ஏழு பிள்ளை பார்த்தேன். எங்க அப்பா அழுது மண்டி ஓட்டார்,
மண்டி போட்டு அப்பா என்னண்ணே சொன்னாரு?
செருப்படுத்த அடிச்சுக்கிட்டாரு என்னை பிள்ளைய மெத்தது. எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், இந்த காலத்துல எல்லாத்துக்கும் பொழுது வர்றதுக்கு நூறு நாள் வேலை இருக்கு, அந்த காலத்துல உங்க ஆத்தா தான்டா எனக்கு நூறு நாள் வேலை.
என்னண்ணே
இன்னைக்கு எல்லாரும் அட்டையை பதினி காசு வருது. அன்னைக்கு நான் போய்
அப்பா கொட்டையை பதிஞ்சிட்டாரானே?
கொஞ்சம் ஏலே
என்ன அப்பா காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளை பதிவாரானே?
அவர் என்ன சுகருக்கா மாத்திரை ஓட்டாரு?